நமது உள்ளத்திலே எழுந்திருக்கிறார். நம்மை ஆசீர்வதிக்க இப்பொழுது இந்த ஆராதனை வேளையிலே நமது மத்தியிலே பிரசன்னமாக இருக்கிறார். நம்மை ஆசீர்வதிக்க நமது ஆராதனை இதய வேந்தர் இங்கே இருக்கிறார். எனவே ஆண்டவரை கரம் தட்டி ஆண்டவரை இந்த பாடல் வழியாக ஆராதிப்போம். ஆராதனை நாயகன் ஆண்டவரே, ஆராதனை நாயகன் நீரே, ஆராதனை வேந்தனும் நீரே,
ஆராதனை நாயகன் நீரே, ஆராதனை வேந்தனும் நீரே.
ஆயுள் முடியும் வரை உம்மை தொழுதிடுவே.
ஆயுள் முடியும் வரை உம்மை தொழுதிடுவே. ஆராதனை நாயகன் நீரே, ஆராதனை வேந்தனும் நீரே.
இந்த உலகத்திலே எல்லா விதமான படைப்புகள் இருக்கிறது, ஆயிரம் ஆயிரம், ஐயோ சொல்ல முடியாத அளவுக்கு. ஆனால் அன்பு ஆண்டவரே, நீ சிறந்தவர், உன்னத, எங்களை தெரிந்த தெய்வம், படைத்த தெய்வம், வழி நடத்துகிறவர். அன்பு ஆண்டவரே, உமது தெய்வீக பிரசன்னத்திலே நாங்கள் அமர முழந்தாள் படியிட்டு ஜெபிக்க துதிக்க இந்த வாய்ப்பை கொடுத்திருக்கிறீர். அன்பு ஆண்டவரே, உமது மேலான கிருபைக்காக நன்றி, ஆசீருக்காக நன்றி, பிரசன்னத்துக்காக நன்றி.
ஆயிரம் பேர்களில் சிறந்தோர் ஆண்டவர் இயேசு நீரே. ஆயிரம் பேர்களில் சிறந்தோர் ஆண்டவர் இயேசு நீரே. விடி வெள்ளியே எந்தன் பிரியம் நீரே, என்றென்றும் தொழுதிடுவே. விடி வெள்ளியே எந்தன் பிரியம் நீரே, என்றென்றும் தொழுதிடுவே. ஆராதனை நாயகன் நீரே, ஆராதனை வேந்தனும் நீரே. ஆராதனை நாயகன் நீரே, ஆராதனை வேந்தனும் நீரே.
ஆண்டவரை மட்டும் விட்டு பார்ப்போம், அவரை மட்டும் பார்ப்போங்க. அவரை பார்த்து மகிழ்ச்சியால் மெழுவார்கள். அவரை பார்க்கின்ற பாக்கியமே ஒரு உயர்ந்த பாக்கியம். இதோ ஆலயத்தில் அமர்ந்திருக்கிறோம், வேடிக்கை வேண்டாம், ஆண்டவர் மட்டும் போதும் எனக்கு. அவரை மட்டும் பார்ப்போம், அவரை மட்டும் பார்ப்போம். ஆண்டவர் சொல்றார், எல்லாத்தையும் நான் மீண்டு வருவேன், உன்னை கட்டி எழுப்புவேன், உன்னை தொடுவேன், உங்க குடும்பத்தை தொடுவேன், முடிவில்லா ராஜ்யத்தை உன்னை கட்டி எழுப்புவேன் சொல்றார். எனவே இந்த முடிவில்லா ராஜ்யம் அருள திரும்பும் வரும் என்று ஆண்டவரை நாம் மகிமைப்படுத்தி பாடுவோம். முடிவில்லா ராஜ்யம் அருள திரும்பவும் வருவேன் என்று இயேசுவே.
முடிவில்லா ராஜ்யம் அருள திரும்பவும் வருவேன் என்றே
ஆயத்தமாய் நான்
சேர்ந்திடவே அனுதினம் வணங்கிடுவே. ஆயத்தமாய் நான் சேர்ந்திடவே அனுதினம் வணங்கிடுவே.
கரமுயர்த்தி இயேசுவே.
ஆராதனை நாயகன் நீரே, ஆராதனை வேந்தனும் நீரே, ஆராதனை நாயகன் நீரே, ஆராதனை வேந்தனும் நீரே. ஆயுள் முடியும் வரை உம்மை தொழுதிடுவே. ஆயுள் முடியும் வரை உம்மை தொழுதிடுவே. ஆராதனை நாயகன் நீரே, ஆராதனை வேந்தனும் நீரே, ஆராதனை நாயகன் நீரே, ஆராதனை வேந்தனும் நீரே.
சத்தமாக.
ஆயுள் முடியும் வரை உம்மை தொழுதிடுவே. ஆயுள் முடியும் வரை உம்மை தொழுதிடுவே.
வணங்குவோம்.
ஆராதனை நாயகன் நீரே, ஆராதனை வேந்தனும் நீரே, ஆராதனை நாயகன் நீரே, ஆராதனை வேந்தனும் நீரே.
இயேசுவே.
இந்த மேலான பிரசன்னத்தை நாம் அப்படியே கொஞ்சம் திளைத்தவர்களாக, மகிழ்ச்சியில் இருக்கிறவர்களாக ஆண்டவரை துதிப்போமா? ஆண்டவரை பார்த்து துதிப்போம். ஆண்டவரே, உம்மை வணங்குகிறோம். நாங்கள் உங்களை மட்டும்தான் வணங்குகிறோம். நீதான் எங்கள் இதயத்தின் வேந்தர், ஆராதனை நாயகன், எங்கள் வாழ்க்கையில வெளிச்சம் கொடுக்கக்கூடிய விடி வெள்ளி நீதான். அன்பு ஆண்டவரே, அன்பு ஆண்டவரே, இதோ உம்மை போற்ற துதிக்க இதோ இந்த வாய்ப்பை கொடுத்திருக்கிறேன். அன்பு மக்களே, நாம் யாரையும் பார்க்க தேவையில்லை. நமக்கு மனசுக்கு வந்த வார்த்தையை ஆண்டவரை பார்த்து துதிப்போம், துதிப்போம், விட்டு கொடுப்போம், நமது வார்த்தைகளை வைப்போம். இயேசுவே நன்றி, இயேசுவே நன்றி, உமது பிரசன்னத்துக்காக நன்றி. இதோ எங்களை அழைத்து வந்த மேலான கிருபைக்காக நன்றி.
துதிக்கிறோம் ஆண்டவரே.
அன்பு ஆண்டவரே, இந்த உயரிய பிரசன்னத்தால் எங்களை கட்டி எழுப்பிக் கொண்டிருக்கிறீர், எங்களை தொட்டு ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கிறீர்.
இயேசுவே உம்மை துதிக்கிறோம். இயேசுவே உம்மை துதிக்கிறோம்.
அன்பு ஆண்டவரே, இந்த பாக்கியத்திற்காக நன்றி, இந்த மேலான கிருபைக்காக நன்றி.
இயேசுவே உம்மை ஆராதிக்கிறோம். இயேசுவே உம்மை போற்றுகிறோம்.
இதோ குடும்பமாக இதோ எங்கள் இந்த ஆலயத்திலே இந்த திருப்பலியிலே ஜெபிக்க பங்கெடுக்க இந்த வாய்ப்பை கொடுத்தமைக்காக நன்றி.
இயேசுவே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசு
அன்பு ஆண்டவரே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே.
நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி, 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 நன்றி.
உம்மை போற்றுகிறோம் இயேசுவே, உம்மை புகழ்கிறோம் இயேசுவே. இதோ எங்கள் தலை தட்டும் நாங்கள் வணங்கி உம்மை ஆராதிக்கிறோம். அன்பு ஆண்டவரே வாழ்க, உமது நாமம் உயர்க.
போற்றுகிறோம், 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 போற்றுகிறோம்.
இயேசுவே நன்றி, இயேசுவே நன்றி. Praise the Lord, praise the Lord, praise the Lord.
உம்மை புகழ்கிறோம், புகழ்கிறோம், புகழ்கிறோம்.
Hallelujah, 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 hallelujah.
துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம்.
இயேசுவே நன்றி, இயேசுவே நன்றி.
ஹalleluya, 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 ஹalleluya.
இயேசுவே உம்மை புகழ்கிறோம், இயேசுவே உம்மை ஆராதிக்கிறோம், இயேசுவே உம்மை மாட்சிமைப்படுத்துகிறோம்.
ஹalleluya, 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 ஹalleluya.
இயேசுவே உமக்கு நன்றி, இயேசுவே நன்றி, இயேசுவே.
ஹalleluya, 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 hallelujah.
Thank you, thank you, thank you, thank you Jesus.
hallelujah, hallelujah, hallelujah.
இதோ இந்த பாக்கியத்திற்காக நன்றி இயேசுவே, நன்றி.
ஹalleluya, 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 ஹalleluya.
ஹalleluya, ஹalleluya, ஹalleluya.
ஹalleluya. துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம்.
இயேசுவே நன்றி ஆண்டவரே. துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம்.
உம்மை போற்றுகிறோம், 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 போற்றுகிறோம். Thank you Jesus, thank you Jesus.
ஆயுள் முடியும் வரை உம்மை தொழுதிடுவேன். ஆயுள் முடியும் வரை
ஆயுள் முடியும் வரை உம்மை தொழுதிடுவே.
இயேசுவே உம்மை தொழுதிடுவேன். இயேசுவே நன்றி. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, இயேசுவுக்கே மகிமை, இயேசுவுக்கே மாட்சிமை, இயேசுவுக்கே மகத்துவம்.
இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி, இயேசுக்கே மகிமை, இயேசுவே மாட்சிமை, இயேசுக்கே மகத்துவம்.
நன்றி இயேசுவே.
நன்றி இயேசுவே.
பிரியமானவர்களே, இறை பிரசன்னத்தில் இருக்கிறோம். இதோ வானதூதர்கள் எல்லாம் எப்படி இந்த விண்ணகத்தில் இருந்துட்டு தூயவர் தூயவர் என்ன போற்றிட்டு கூடிய அந்த மேலான பாக்கியத்தை ஆண்டவர் இப்ப நமக்கு கொடுத்திருக்கார். அவர் எந்த அளவுக்கு துதிச்சோம் பார்த்தீங்களா? கரவொலி எழுப்பி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோமா? Thank you Jesus. Thank you Jesus for bringing me.
Hallelujah, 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 hallelujah.
Thank you Jesus. Thank you. நன்றி ஆண்டவரே. Thank you Jesus. இயேசுவே நன்றி, நன்றி ஆண்டவரே. Thank you Jesus.
துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம்.
இயேசுவே நன்றி, நன்றி ஆண்டவரே.
கரவொலி எழுப்பி துதிக்கிறோம், குரல் எழுப்பி துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம்.
இயேசுவே நன்றி, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே.
உம்முடைய வல்லமை, வல்லமை கடந்தவருக்காய், உம்முடைய வல்லமை கடந்தவருக்காய், உம்முடைய ஆசீர்வாதம் எங்கள் மேல் இறங்கி வருவதற்காய் துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம்.
இயேசுவே, இயேசுவே நன்றி. Thank you Jesus. இயேசுவே நன்றி ஆண்டவரே, இயேசுவே நன்றி ஆண்டவரே. இதோ வானதூதர்களுடைய அந்த பாக்கியத்தை கொடுத்திருக்க நன்றி.
ஹalleluya, ஹalleluya, ஹalleluya.
ஹalleluya.
துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம்.
இயேசுவே நன்றி, நன்றி ஆண்டவரே. Thank you Jesus.
நன்றி, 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 நன்றி.
நன்றி இயேசுவே.
Praise Thank you, Jesus.
பிரியமானவர்களே, ஒரு விஷயத்தை மட்டும் மனதில் நிறுத்துவோம். இன்று இறை வார்த்தை வழியாக ஆண்டவர் நமது வாழ்க்கைக்கு கொடுத்த ஒரு அழைப்பிதழ், மனமாற வேண்டும், நான் உன்னோடு இருக்கிறேன், அஞ்சாமல் திகையாமல் நமது வாழ்வில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை, கோணலானவைகளை, ஏதோ உயர்ந்திருக்கக்கூடிய சில விஷயமான ஆங்காரங்களை எல்லாம் தரைமட்டம் தாழ்த்தி ஆண்டவர் கொடுக்கக்கூடிய அமைதியிலே அன்பிலே நமது வாழ்வு அமைய வேண்டும். பிரியமானவர்களே, இன்றைய எலியாவை பற்றி சிந்திச்சோம். எலியாவினுடைய வாழ்க்கையிலே பார்க்கிறோம். அந்த ஒன்று அரசர்கள் பதினெட்டாவது அந்த அதிகாரத்தினுடைய கீழே ஆகாபு அந்த அரசன்ட்ட போய் பேசிட்டு இருக்கும் பொழுது மழை வரும். மூன்று ஆண்டுகளா பஞ்சம் இருக்கும். மழை வரும்போது மிகப்பெரிய மழை வரும். அப்ப மழை வரும்போது சொல்லுவார் ஆண்டவர், இங்கிருந்து பூட்டியை திற வச்சுட்டு சீக்கிரம் ஓடிரு அப்படின்னு ஆகாப சொல்லுவார். ஆகாபு பூட்டியை திரைச்சு ஓடுவார். ஆனால் அங்க எலியா என்ன பண்ணுவார் அப்படின்னா, எலியா அமர்ந்திருப்பார். அப்ப ஆண்டவர் சொல்வார், ஆண்டவரது ஆற்றல் இறங்கி உடனே பூட்டிய தேர்ல ஒருத்தர் போறாரு. ஆண்டவர் ஆற்றல் இறங்கின உடனே வெறுங்கால ஓடியே ஆகாபுட முன்னாடி போவார். Praise the Lord.
Praise the Lord.
ஆ, ஆண்டவரது ஆற்றல் மட்டும் வலிமை மட்டும் என் பிரச்சனை போதும், எப்படையும் வெல்ல முடியும். Praise the Lord.
Praise the Lord.
அந்த ஆற்றலால் வலிமையால் இப்பொழுது நாம் அந்த ஆண்டவரை நாம் பாக்கியமாக பெற்றிருக்கிறோம். அந்த வலிமை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்க, நமது நம்பிக்கையை மிருதுவாக்குவோம், நம்பிக்கையை வலிமையாக்குவோம், போர்க்கருவியாக உருமாற்றி நமது வாழ்வை நாம் ஆண்டவருக்கென வாழ்வதற்காக நாம் முயற்சி எடுப்போம். பிரியமானவர்களே, மீண்டுமாக அந்த யாக்கோபு புத்தகத்திலே பார்க்கிறோம், எலியாவினுடைய ஒப்பனை அங்கு மீண்டும் கொடுத்திருப்பாங்க. அப்ப எலியா அங்க எப்படி வந்து ஆண்டவரை நோக்கி மன்றாடுகின்ற பொழுது ஆண்டவர் செவிசாய்த்துக் கொண்டே இருப்பார். ஆண்டவர் போய் வேண்டுவார், அங்க எலியாட்ட மண்டிட்டு வேண்டுவார், அங்க எல்லாம் நடக்கும், எல்லாம் நடக்கும். அதுக்கு முன்பதாக பார்ப்போம். அதாவது யாக்கோபு ஐந்தாவது அதிகாரம் பதினேழு பதினாறு பதினாறுல இருந்து படிச்சு பார்த்தா தெரியும். நேர்மையாக நேர்மையாக நடக்கின்ற பொழுது நேர்மையான மன்றாட்டை ஆண்டவர் உடனடியாக கேட்பார். Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord. இந்த திருப்பலி வழியாக இறையாற்றலை பெற்றிருக்கிறோம்.
Praise the Lord.
இறைவனை நமது எப்படி சொல்றது இதயத்திலே இங்கு இருக்கிறோம். நாம் நேர்மைக்கு மேலாக இருக்கிறோம். எனவே இப்பொழுது இப்பொழுது நமது வாழ்வில் இருக்கக்கூடிய அத்தனை விதமான தேவைகள் ஆண்டவர் ஒப்பு கொடுப்போம், ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுப்போம். ஆண்டவர் அத்தனையும் உருமாற்றுவார், அத்தனையும் நமக்காக செய்வார். எல்லா காரியத்தையும் ஆண்டவர் செய்வார். நம்ம பார்க்கிற திருப்பாடல் புத்தகத்துல பல்வேறு விதத்துல நம்ம அமர்வது எழுவது நம்ம மூச்சு காற்று என்ன நினைக்கிறோம் எல்லாம் ஆண்டவருக்கு தெரியும், ஆண்டவருக்கு தெரியும், நம்மை பற்றி தெரியும். பிரியமானவர்களே, அவர் நமக்காக போரிட காத்து கொண்டிருக்கிறார். Praise the Lord.
Praise the Lord.
நமக்காக போரிட காத்து கொண்டிருக்கிறார், நமக்கு வலிமை கொடுக்க இருக்கிறார், நமக்கு வெளிச்சம் கொடுக்க இருக்கிறார். அந்த உயரிய ஆசீர்வாதத்தை நாம் இப்ப விமரிசையாக பெற்றுக்கொள்ள வேண்டும். அந்த பாதம் ஒப்பு கொடுப்போம், ஒப்பு கொடுப்போம்.
ஆண்டவரே, உம்மை இல்லாம எங்களுக்கு வாழ்க்கையில எதுவுமே கிடையாது. நீ மட்டும் போதுங்க. நீங்க மட்டும் என் வாழ்க்கையில கறந்திருந்தா எந்த பிரச்சனையும் கிடையாது. உம்மை விட்டு நான் எங்கேயாவது போயிட்டோம் அப்படின்னா அது காத்துல அடிக்கப்பட்ட பட்டம் எங்க போய் இழுத்துருமோ தெரியாது, அது கிழிச்சல் எல்லாம் போயிடும், அந்த வாழ்க்கையே போயிடும். அன்பு ஆண்டவரே, உமது கரம் எங்களை வலுவாக பிடித்துக் கொண்டிருக்கிறது என்பதை உண்மையாக நம்புகிறோம், உண்மையாக நம்புகிறோம். நீங்க சொல்கின்ற அத்தனை வார்த்தை, அஞ்சாதே அஞ்சாதே திகையாதே, நான் உன்னோடு இருக்கிறேன், எல்லாமே அன்பு ஆண்டவரே நீ எங்களுக்காக சொன்ன வார்த்தை. ஆண்டவரை பார்ப்போம், நமக்கு வலிமை கொடுக்கிற ஆண்டவரை பார்ப்போம். ஆண்டவரை பார்த்து பாடுவோம். ஆண்டவரே, நீர் இல்லாம என் வாழ்க்கையில ஒன்றுமே கிடையாது. ஆண்டவரை பார்த்து இந்த பாடல் வழியாக நம்மை ஒப்பு கொடுப்போம். ஆண்டவரது உண்மையான உடனிருப்பை உணர்வோம். இன்பத்திலும் நீரே, துன்பத்திலும் நீரே, சேர்ந்து இன்பத்திலும்
நீரே, துன்பத்திலும் நீரே,
எவ்வேளையும் ஐயா நீர்தானே. சேர்ந்து பாடுவோம்.
எவ்வேளையும் ஐயா நீதானே.
சேர்ந்து உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு, உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு, என் இயேசையா
அல்லேலூயா,
என் இயேசையா
அல்லேலூயா.
சேர்ந்து
என் இயேசையா அல்லேலூயா, என் இயேசையா அல்லேலூயா.
என் சிநேகமும் நீரே, என் ஆசையும் நீரே. சேர்ந்து
என் சிநேகமும் நீரே, என் ஆசையும் நீரே,
என் எல்லாமே ஐயா நீர்தானே,
என் எல்லாமே ஐயா நீதானே.
உம்மை
அல்லாமல் எனக்கு யாருண்டு, உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு?
என் இயேசையா,
ஏசையா, அல்லேலூயா, என் ஏசையா, அல்லேலூயா, என் ஏசையா, அல்லேலூயா, என் ஏசையா, அல்லேலூயா.
இயேசுவுக்கு நன்றி சொல்லுவோம். இயேசுவே, இத்தனை அளவுக்கு நன்றி செய்கிறேன். என் வாழ்க்கையில நீங்க மட்டும்தான், என் குடும்பத்துக்கு தலைவர் நீங்க தான், ஆயன் நீங்க தான், வழிநடத்தக்கூடிய வழிகாட்டு நீங்க தான், நம்பிக்கை நட்சத்திரம், விடிவெள்ளி எல்லாம் எங்கள் உயிர் மூச்சு காற்று நீங்க தான். அன்பு ஆண்டவரே, இதோ எங்கள் நம்பிக்கையை மீண்டும் எங்களுக்கு வலிமை கொண்டு, நம்பிக்கை எங்களுக்கு மீண்டும் வலுப்படுத்துங்க. எங்கள் குடும்பத்தினுடைய நம்பிக்கை இன்னும் இரட்டிப்பாக மும்மடங்கு ஆயிரம் மடங்காக அன்பு ஆண்டவரே வலுப்பெறட்டும். நாங்கள் உம்மை மட்டுமே பிடித்தவர்களாக, உம்மை மட்டுமே நோக்கியவர்களாக வாழ்வதற்கான ஆசிரியை கொடுத்தருளும். இயேசுவே நன்றி. அன்புக்குரியவர்களே, ஆண்டவரது பிரசன்னம் உயர்ந்தது. அது அது சொல்றதுக்கு வார்த்தையே இல்லை. அந்த அளவுக்கான ஆசீர்வாதத்தை ஆண்டவர் நம் மீது பொழிய ஆவலாக இருக்கிறார். நம்ம என்னதான் வாழ்க்கையில அப்படியே பிரிஞ்சு போனாலும், கவலையோடு இருந்தாலும், அவர் நம்ம எல்லா நாளும் அணைத்து, தம்பி கலங்காதடா, நீ கலங்காத, தோத்திட்டுனா பிரச்சனை இல்லை, எல்லாத்துக்கும் கலங்காத, நீ திரும்பி வா, திருந்தி வா, உன்னுடைய பதில் எஸ் ஆமேன், அது மட்டும் எனக்கு போதும். நீ இருக்கிற ஆண்டவரே, நீங்க இருக்கிறீங்க ஆண்டவரே எனக்கு என்கின்ற ஆமேன் என்கின்ற பதில் மட்டும் போதும். ஆமேன் என்கின்ற பதில் மட்டும் போதும். எங்கள் நம்பிக்கை வாழ்வு அன்பு ஆண்டவரே, நம்பிக்கையின் பெயரிலே நீ செய்கின்ற அத்துணை வல்ல செயல்களை நாங்க பார்க்கிறோம். நம்ம வாழ்க்கையில நம்பிக்கை மட்டும் உயர்வா இருந்துச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஆசீர்வாதத்துக்கு பஞ்சம் இல்லை. நற்செய்தியில பார்க்கிறோம், உமது நம்பிக்கை உன்னை குணமாக்கிற்று. உமது நம்பிக்கை எல்லாம் எந்திரிச்சு போ, படுக்கை தூக்கிட்டு போ, உடல் நலத்தோட கவலையோடு இருக்கிறியா, கண்ணீரோடு இருக்கியா, நம்புறியா நம்புறியா நீ, எல்லாம் நடக்கும். ஆண்டவர்கிட்ட கேட்போம், ஆண்டவரே உமது நம்பிக்கை தான் எங்களுக்கு தேவை. ஆண்டவர் நம்மை மார்போடு அணைத்தவராக, நமது மனக்கவலை தீர்த்தவராக நம்மோடு இருக்கிறார். அப்படி உருகி ஆண்டவர்கிட்ட உருகி ஆண்டவர் உருகுவோம், அவர் கரத்துல உருகுவோம். அழுணுமா அவரை பார்த்து அழுதுடுவோம், வேற யாரும் தேவையில்லை.
மார்போடு அணைப்பாரே, மனக்கவலை தீர்ப்பாரே. என்ன கவலை இருந்தாலும் சரிங்க, இதோ இந்த இடத்துக்கு வரும்போது இதுக்காக அதுக்காக இதோ எல்லாத்துக்கும் நம்ம எல்லாம் வந்து பரிந்துரைக்கு தான். நம்ம வாழ்க்கையில வந்து எல்லாம் வெளிச்சத்தேன் அதுக்கு தான் வந்துட்டு இருக்கோம். எல்லாத்துக்கும் ஆண்டவர் சொல்றேன், மார்போடு அணைப்பாரே, மனக்கவலை தீர்ப்பாரே. ஒரு
தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார்.
தேற்றுவது தேற்றுவார்,
ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார்.
தே என் தே ஆண்டவரே, இது நடக்கிறதுக்கு வழி தெரியல, எப்படி போகணும், எங்க ஒன்னும் புரியலையே, இதோ இவங்களுக்கு பயமாவே இருக்கு. கரம் பிடித்து நடத்துவார், கண்மலை மேல் நிறுத்துவார். கரம் பிடித்து நடத்துவார், கண்மலை
கரம் பிடித்து நடத்துவார். கண்மலை மேல் நிறுத்துவார்.
ஒரு
ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார்.
தேற்றுவது ஹல்லேலூயா,
அல்லேலூயா, அல்லேலூயா. கரங்களை உயர்த்தி, கரங்களை உயர்த்தி.
இயேசுவே,
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
இயேசுவே, இயேசுவே, ஆ ஒப்பு கொடுப்போமா? ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். ஆண்டவர் வல்லமைக்காக ஜெபிப்போம், ஆசீருக்காக ஜெபிப்போம். அன்பு ஆண்டவரே இயேசுவே, நற்கருணை நாதரே, இதோ எங்களை அழைத்து வந்தவரே, ஏதோ எங்களை அபிஷேகம் செய்து கொண்டிருப்பவரே, எங்களுக்கு உம்மை போற்ற துதிக்க எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்திருக்கிறீர், வானத்தினுடைய பாக்கியத்தை கொடுத்திருக்கிறீர். இதோ எங்கள் வாழ்வினுடைய கலங்கரை விளக்காக அன்பு ஆண்டவரே, எங்களுக்காக அஞ்சாதே திகையாதே என்று எங்களை தேற்றி தேற்றி எங்களை கட்டி அணைத்து தழுவி கொண்டிருக்கிறீர். அன்பு ஆண்டவரே நன்றி, நன்றி. அன்பு ஆண்டவரே, எங்கள் மனதில் இருக்கக்கூடிய, எங்கள் குடும்பத்துக்கு கூடிய அத்தனை விதமான பிரச்சனைகளை ஒப்பு கொடுக்கிறோம்.
ஏதோ கடன் தொல்லைகளாக இருந்தாலும் சரி, ஏதோ குடும்ப பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, சொல்ல முடியாத பிரச்சனை, ஏதோ திருமணத்துக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகளாக சரி, புரிந்து கொள்ளாமல் இருக்கக்கூடிய பிரச்சனைகளாக அன்பு ஆண்டவரை அத்தனையும் ஒப்புக் கொடுக்கிறோம். ஏதோ எங்கள் உடல் உள்ள கோளாறுகள், ஏதோ இந்த ந- பிரச்சனையால் ஏதோ சொல்ல முடியாத வலி வேதனைகளாக இருக்கக்கூடிய அத்தனையும் ஒப்புக் கொடுக்கிறோம், அத்தனையும் ஒப்புக் கொடுக்கிறோம். வேலை வாய்ப்பு, ஏதோ எங்கள் எங்கள் வாழ்வு எப்படி இருக்குது தெரியலையே, ஏதோ எங்கள் வாழ்வு சமுதாயத்தில் தோற்று போய் கொண்டிருக்குது, துவண்டு போய் கொண்டிருக்கிறது. அன்பு ஆண்டவரை ஒப்புக் கொடுக்கிறோம். எங்கள் வாழ்வை ஒப்புக் கொடுக்கிறோம். இதோ எங்கள் குடும்ப பிரச்சனைகளை ஒப்புக் கொடுக்கிறோம். கணவன் மனைவிகளுக்கு இருக்கிற பிரச்சனையை ஒப்புக் கொடுக்கிறோம். ஏதோ பிள்ளைகளுக்குரிய பிரச்சனை, ஏதோ வாலிபர்களுக்குரிய பிரச்சனை, குடும்பத்தினுடைய நிம்மதிக்கான ஐயோ அன்பு ஆண்டவரை அத்தனை ஒப்புக் கொடுக்கிறோம், ஒப்புக் கொடுக்கிறோம். அன்பு ஆண்டவரை ஆசீரால் நிரப்புங்க, உமது ஆசீரால் நிரப்புங்க. இதோ எங்களை தொடுங்க. உமது ஆசீர் தேவை, உமது வல்லமை தேவை, உமது கிருபை தேவை. அன்பு ஆண்டவரே நன்றி. இதோ எங்களை தொட்டுக் கொண்டிருக்கிறீர், நன்றி. இதோ எங்களை கண்ணீரை துடைத்துக் கொண்டிருக்கிறீர், நன்றி. நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே,
நன்றி இயேசுவே.
வல்லமை தேவை தேவாஸ்ரே, வல்லமை தாரும்
தேவா,
இன்றே
தேவை தேவா, இப்போ தாரும் தேவா.
கரம் தொட்டி பொழிந்திடும்
வல்லமை, உன்னதத்தின் வல்லமை, ஆவியின் வல்லமை, அக்கினியின் வல்லமை, பொழிந்திடும் வல்லமை, உன்னதத்தின் வல்லமை, ஆவியின் வல்லமை, அக்கினியின் வல்லமை, வல்லமை தேவை தேவா, வல்லமை தாரும் தேவா. இன்றே தேவை தேவா, இப்போ தாரும் தேவா. இன்றே தேவை தேவா, இப்போ தாரும் தேவா.
இயேசுவே நன்றி. பிரியமானவர்களே, மீண்டுமாக நினைத்து பார்ப்போம் அதே வார்த்தை. எலியா அந்த மலை மீது அமர்ந்து அங்க வேண்டிட்டு இருக்கும் போது, மழை பெய்யும் போது ஆகாபு தேர் வச்சு போனார். ஆனால் ஆண்டவருடைய ஆற்றல் அவர் மீது இறங்கிய உடனே அவருக்கு முன்னதாக அங்க போய் சேர்ந்தார். அதே ஆற்றல், அதே வல்லமை ஆண்டவர் நமக்கென கொடுத்திருக்கிறார், நமக்கென கொடுத்திருக்கிறார். நன்றி சொல்வோம். இயேசுவே நன்றி. உமது ஆற்றலுக்காக நன்றி, உமது வலிமைக்காக நன்றி, எமது பேரன்புக்காக நன்றி, உமது பெரும் கொடைக்காக நன்றி, அபிஷேகத்திற்காக நன்றி. இயேசுவே நன்றி, நன்றி இயேசுவே.
Praise you, praise you, praise you, praise you, praise you, praise you. Thank you, Jesus.
Thank you, Jesus.
Thank you, Jesus.
நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே.
Thank you, Jesus. Thank you, Jesus. Thank you, Jesus.
முழந்தாள் படியிட்டு ஆண்டவர் ஆசீர் பெறுவோம். மாண்பு உயர்வோம்.
மாண்புயரே வருள் அடையாளத்தை தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போம். பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. குலங்களாலே மனிதன் இதனை அறிய இயலா குறையை நீக்க நம்பிக்கையின் உதவி பெறுக. தந்தை அவர்க்கும் மகனவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியார்ப்பும் மீட்பின் பெருமை மாட்சிமையோடு வலிமை வாழ்த்து யாவுமாக இருவரிடமாய் வருகின்றவராம் தூய ஆவியானவர்க்கும் அளவில்லாத சம புகழ்ச்சி என்றென்றுமே உண்டாகுக. ஆமென்.
மன்றாடுவோமாக. இறைவா, இந்த வியப்புக்கு உரிய அருளடையாளத்திலே உம்முடைய பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். உமது திருவுடல் திருரத்தம் ஆகியவற்றின் தூய மறைபொருளை வணங்கும் நாங்கள் உமது மீட்பின் பயனை இடைவிடாமல் துய்த்துணர்ந்து மகிழ அருள்வீராக. தந்தையாகிய இறைவனோடு தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென். வல்லவரே, நல்லவரே, ஆராதனை ஆராதனை மீண்டும் வல்லவரே, நல்லவரே, ஆராதனை ஆராதனை.